புனித ராயப்பர் திருவிழா திருப்பலி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும். வேதாகம அதிகாரம் மத்தேயு பதினாறு பத்தொன்பது. தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் ஸ்காகன் நெதர்லாந்து இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இத்திருவிழா திருப்பலியை நிறைவேற்றுபவர்கள் பொற்பதி மண்ணின் அருட்தந்தை டி செல்வரத்னம் அடிகளார், நெதர்லாந்து ஆன்மீக பணியக இயக்குனர் அருள் தந்தை யோ அடிகளாரின் ஆராதனையோடு காலை ஒன்பது முப்பது மணி அளவில் திருச்செபமாலை, பத்து மணி அளவில் குணம் அளிக்கும் நற்கருணை ஆராதனை, பதினொரு மணி அளவில் திருவிழா திருப்பலி, மதியம் பனிரெண்டு நாற்பத்தைந்து மணி அளவில் புனித ராயப்பர் திருச்சொரூப பவனி, ஒன்று முப்பது மணி அளவில் புனித ராயப்பரின் திருச்சொரூப ஆசீர்வாதம், இரண்டு மணி அளவில் ஒன்று கூடல் குரோட்டக்கரக் மார்க்கெட் இருபத்தி மூன்று ஏ ஸ்காகன். திருப்பலி நடைபெறும் இடம் சென்ட் கிறிஸ்தோபர் தேவாலயம், மோலன் ஸ்டாட் இரண்டு பதினேழு நாற்பத்தி ஒன்று ஜி கே ஸ்காகன். இத்திருப்பலியில் கலந்து கொண்டு எங்கள் தேவைகள், துன்பங்கள், வேண்டுதல்கள் அனைத்தையும் புனித ராயப்பர் வழியாக இறைவனிடம் சமர்ப்பித்து ஆசீர் பெற அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு கைத்தொலைபேசி இலக்கம் டிகால் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஆறு நான்கு மூன்று ஏழு ஐந்து ஐந்து ஒன்பது, தீபன் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று எட்டு ஒன்பது ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஆறு. நன்றியுடன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் ஸ்காகன் பங்கு, நெதர்லாந்து.